இன்றைய அனுதின தியானம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். 2 பேதுரு 3:9. தேவன் ஒருபோதும் தம்முடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் தாமதம் காட்டுவதில்லை. பல நேரங்களில் எனக்கு மட்டும் ஏன் தேவன் மெதுவாக செய்கிறார், தேவன் என்னை நேசிக்கவில்லை என்று சொல்கிறோம். இத்தனை காலமாக ஜெபிக்கிறேன், இன்னும் எனக்கு தேவன் பதில் கொடுக்கவில்லை என்று சொல்கிறோம். நமக்கு தான் தேவன் அதிக நேரம் எடுத்துக்கொள்வது போல் தோன்றுகிறது. தேவன் ஒரு காரியத்தையும் ஒருபோதும் தாமதமாய் செய்ய மாட்டார். அவருடைய வாக்குறுதிகளும் திட்டங்களும் சரியான நேரத்தில் நடக்கும். ஏனென்றால் அவர் சரியான நேரத்தில் செயல்படுகிறார். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாகச் செய்திருக்கிறார். தேவன் வாக்குத்தத்தம் செய்ததில் உண்மையுள்ளவர், அதை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. எபிரேயர் 10:23. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு கால அட்டவணையை நியமித்துக் கொள்கிறோம். நாம் நியமித்த அட்டவணையின்படி அது நடக்கவில்லை என்றதும் தேவன் தாமதிக்கிறார் அல்லது தேவன் எனக்கு கொடுக்கவில்லை என்று முடிவெடுக்கிறோம். தேவன் அதிக நேரம் எடுத்துக்கொள்வது போல் தோன்றும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்க சரியான தருணத்தை வைத்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். தேவன் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரவம் படுவார்கள் என்று சொன்னார். அவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயந்தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள் என்றும் சொன்னார். தேவன் ஆபிரகாமிற்கு வாக்கு கொடுத்தது போல சரியான நேரத்தில் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் 430 வருஷம். 430 வருஷம் முடிந்த அன்றை தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. யாத்திராகமம் 12:40-41. கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். யாத்திராகமம் 12:36. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதற்காக காத்திருந்தாலும் தேவனுடைய நேரம் சரியானது என்று விசுவாசியுங்கள். தேவன் சரியான நேரத்தில் தனது பங்கை செய்வார். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? எண்ணாகமம் 23:19. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.